பெண்களின் வலி, மகிழ்ச்சி, அவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கணும் என்றால் பெண்ணாக இருந்து பார், அப்பதான் உங்களால புரிஞ்சுக்க முடியும் என்று பொதுவாக சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் தாயுமானவராக இருந்து, வராத வந்த மாமனிதராக இருந்து பெண்களுக்கான மக்கள் நலத்திட்டங்களை, பெண் உரிமை திட்டங்களை செயல்படுத்துவதில் எப்பயுமே முதன்மையான அரசாங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில நேற்று அரசு ஊழியர்களுக்கான 9 திட்டங்களை அறிவிச்சாரு. அந்த 9 திட்டங்களும் முத்தான திட்டங்கள், எல்லா தரப்பு மக்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய வகையில அந்த திட்டங்களை அறிவிச்சாங்க. அந்த திட்டங்கள் என்னன்னு நம்ம ஏற்கனவே பல மீடியாக்கள்ல வந்துருச்சு. அதுல மிக மிக முக்கியமான திட்டம் பெண்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய திட்டம். பெண்ணா பிறந்ததுனாலேயே ஆண்கள்லாம் விரைவாக பதவி உயர்வு பெற்று போயிடுறாங்க. நம்ம பெண்ணாக பிறந்ததுனாலே நமது பதவி உயர்வு கூட தாமதமாகுதே என்று அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் வருத்தப்பட்ட காலம் உண்டு. அதை குறித்து பெண்களும் என்னோட அரசு ஊழியர்களாக அந்த அதிகாரிகள் கூட என்னோட பகிர்ந்துகிட்டு வருத்தப்பட்ட காலமும் உண்டு. அப்படி ஒரு அற்புதமான முத்தான ஒரு திட்டத்தை நம்ம முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு 9 மாத கால மகப்பேறு விடுப்பு என்று ஏற்கனவே அதுவும் 9 மாத காலம் என்று அறிவிச்சதும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அந்த 9 மாத கால விடுப்பையும் அதிகப்படுத்தி நம்முடைய இன்றைய திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் ஒரு ஆண்டு காலமாக அறிவிச்சு, 12 மாதமாக அறிவிச்சு, அதுவும் ஊதியத்துடன் கூடிய விடுப்பாக அறிவிச்சாரு. அதோடு மட்டுமில்ல, இந்த நேற்று அறிவிச்ச இந்த சட்டமன்ற அவையில அறிவிச்சது என்னன்னாக்க, தகுதிக்கான் பருவம் என்று புதிதாக அரசு வேலையில சேர்பவர்களுக்கு 2 ஆண்டு காலம் ட்ரைனிங் பீரியட் இருக்குது. இந்த ட்ரைனிங் பீரியட்ல தான் அந்த ஈட்டிய விடுப்பு என்பது 15 நாட்கள். அது என்னன்னாக்க, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அவங்கள கவனிச்சுக்கணும், அப்பம்மாக்கு உடம்பு சரியில்லை அவங்கள கவனிச்சுக்கணும் என்று விடுப்பு எடுப்பதற்கு பேர் தான் ஈட்டிய விடுப்பு. அது ஆண்டுக்கு 15 நாள் எடுக்கலாம். அதே போல தற்செயல் விடுப்புன்னு இருக்குது, அது ஆண்டுக்கு 12 நாள் எடுக்கலாம். அது சமூக பணி செய்வதற்காக வேண்டி அந்த தற்செயல் விடுப்பு எடுக்கிறோம். அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு இதுல என்ன பெனிஃபிட்ஸ், இந்த தகுதிக்கான் பருவத்துல என்ன பெனிஃபிட்னாக்க, மகப்பேறு காலம் இந்த 2 ஆண்டுக்குள்ள வந்துருச்சுனாக்க, குறிப்பா இந்த 2 ஆண்டுல ஒரு வருடம் மகப்பேறு காலமாக அரசாங்கம் நம்ம முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இப்ப இந்த 2 வருடத்துல மகப்பேறு காலம் வந்துட்டாக்க, அப்ப இந்த தகுதிக்கான் பருவம் இவ்வளவு நாளா இதுக்கு முன்னாடி இப்ப அறிவிக்கிறதுக்கு முன்னாடி 2 ஆண்டுகள் முடிஞ்சு அவங்களுக்கு தகுதிக்கான் பருவமா அறிவிக்க மாட்டாங்க. அது கூடுதலா இன்னும் 1 ஆண்டுகள் வேலை செய்யணும். அப்போ 3 வருடம் அவங்க வேலை செய்ய வேண்டியதாக வரும். அதனால என்ன இவங்களுக்கு என்ன நன்மைனாக்க, இந்த தகுதிக்கான் பருவம் அறிவிச்சதுனால இந்த 2 வருடத்துல மகப்பேறு பிரசவ காலம் வந்துருச்சுனாக்க அந்த ஒரு வருடத்தையும் தகுதிக்கான் பருவமா 2 வருடம் மட்டும் நிறைவு செஞ்சா போதும், அந்த தகுதிக்கான் பருவம் சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த தகுதிக்கான் பருவம் 3 வருடம் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுனால, அதாவது இந்த மகப்பேறு விடுப்பு காலமா இருக்கிறதுனால இந்த அரசு ஊழியர்கள், பெண் அரசு ஊழியர்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்கனாக்க, 2 வருடத்துல முடித்து வர ஆண்கள் பதவி உயர்வு பெறும்போது அவங்க முன்னாடியே பதவி உயர்வு பெற்றுக்குவாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து மகப்பேறு காலத்தினால ஒரு ஆண்டு எடுத்ததுனால இவங்களுடைய பதவி உயர்வு வந்து தாமதமாகும். அதனால பணப்பலன் வந்து ஊதியம் குறையும், அவங்க பதவி உயர்வு தள்ளி போகும். இந்த மாதிரி பல இன்னல்களை வந்து இந்த தகுதிக்கான் பருவம் தள்ளி போவதனால அறிவித்த இந்த பெண்களுக்கு வராத வந்த மாமனிதராக வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு பெண்ணோட வலியும் வேதனையும் மகிழ்ச்சி என்னவென்று உணர்ந்து இந்த தகுதிக்கான் பருவத்தை தகுதி உயர்த்தி வழங்கியதுக்கு உண்மையிலே ஒவ்வொரு அரசு ஊழிய பெண்களும் தன் வாழ்நாள் முழுசும் இந்த தகுதிக்கான் பருவத்தை நிர்ணயம் செய்தது இந்த திராவிட முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்று தன் வாழ்நாள் முழுதும் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு பெண்களும் நன்றி சொல்லியாக வேண்டும். அப்படி ஒரு திட்டத்தை, முத்தான திட்டத்தை பெண்களுக்காக தொடர்ந்து மக்கள் அந்த பெண்கள் உரிமைக்காக நம்ம முதல்வர் அவர்கள் செயல்படுத்திக்கிட்டு வர்றாரு. அதுக்காக நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு அரசு ஊழியர் பெண்கள் சார்பாக நம்ம நன்றியை தெரிவிச்சுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.